ஓகேக்கா, குட் எக்ஸ்பிளனேஷன்க்கா, thank you Satish. வேற எந்த விசேஷம்? இன்னைக்கு எப்படியோ ஒரு 40 மினிட்ஸ் போயிருச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம தங்கச்சிங்க தான். இன்னைக்கு அக்காங்க தான், சிஸ் தான். நிறைய பேர் நபர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வளர்றாங்க. அதில் ஹாப்பி தான் நம்மளுக்கு.
சாப்பிடுங்க.
நம்மளை மறக்காமல் இருந்தால் இன்னும் ஹாப்பி, அவ்வளோதான். தேடி வந்தால் டேக் கேர், விலகி போனால் don't care. இதுதாங்க நம்ம பாலிசின்னு. அடிக்கடி இந்த டயலாக் தான் இப்போ வந்துட்டே இருக்கும்.
வச்சுட்டு
வேற எந்த விசேஷம் சொல்லுங்க சொல்லுங்க. நான் முந்தி மாதிரி ஒழுங்காக போட்டுட்டு இருந்தேன்னா கரெக்டாக நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். நான் இடையில கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணேன், அதனால தான். நெல்லைராஜன் ஓகே பாய்க்கா பாய். செவனேன்ட்டு எப்பாட்டு போட்டுகிட்டே இருந்திருக்கணும். என்ன பண்ணுறது?
கூட பயப்படு.
என்ன சாப்பாடுன்னு கேட்டேங்க, நீ சொன்னியோ? ஆமாம் சொன்னேன்ல, தயிர் தான் அன்னைக்கு. வெறும் வேற எந்த ஸ்பெஷல் இல்லை சதீஷ்.
எனக்கு சாரி கட்டி விடுங்க.
வேற எந்த விசேஷம்? இனி நெக்ஸ்ட்டு காப்பி போடணும், சாயா போட்டு குடிச்சிட்டு அப்புறம் அதான் சிவாலய ஓட்டம் இருந்தால் போய் பார்க்க வேண்டும்.
சாலை தருவியா?
அது பிறகு தரேன் இரு.
ஆமா.
வேற என்ன விசேஷம்? எல்லாரும் போயாச்சா? சிவசங்கரி சிஸ், நியூட்ரோ நேட்ரோ சாப்பிட்டீங்களா?
அம்மா நான் அம்மா, இவன் என் பிள்ளை.
எஸ் ப்ரோ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? விளையாட்டு.
பாப்பா வெளுப்பாத.
தேங்காய் கேக்கு சாப்பிட்றேங்க்கா, உனக்கு வேணுமா? தேங்காய் சாப்பிடு சாப்பிடு. ஓகேக்கா, சாப்பிட்டு ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருங்க. ஸோ நெக்ஸ்ட் குட்டி குட்டி விலாகாக வரும் இந்த நம்ம சேனலில். ஸோ நிறைய சப்போர்ட் கிடைக்குது இப்போ, முந்தைய விட இப்போ ஓகே கொள்ளலாம்.
நம்ம சாப்பாடு பண்ணி போகிறோம்.
அதனால் வந்து இனிமேல் நம்ம எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோங்கிறதெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் வந்துடும். ஸோ ஹாப்பி தான். வெங்கடேஷா? Okay Venkatesh bro, thank you so much உங்கள் நேம் சொன்னதுக்கு. என்ன குட் நியூஸ்? குட் நியூஸ் வேறு ஒன்றும் இல்லை வெண்ணிலா சிஸ். இன்னைக்கு வந்து சிவராத்திரி இல்லையோ? ஸோ சிவராத்திரிக்கு எங்கள் ஊரில் வந்து சிவாலய ஓட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் உண்டு. அதை சொல்கிறதுக்கு தான் அப்படி ஸ்பெஷல்னு போட்டேன். அம்முக்குட்டி ஹாய் ப்ரோ.
சாப்பிடுவோமா?
ஹலோ மாமாங்களே, நலமா? 27வது லைக் போட்டுட்டேன் மாமாலே. Thank you so much மா பா. மாமா சூப்பராக பேசுகிறாங்கக்கா, நேற்று தான் ரொம்ப நேரம் பேசினேன்.
அம்மா தூரம் போகிறேன்.
ஓகே ஓகே சொன்னாங்க.
அம்மா
Okay sister, okay Vennila sis, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாயா குடிச்சாச்சா? இன்னும் ஒரு 3 லைக் கொடுங்க மக்களே, 30,000 அப்படியே லைவையும் முடிச்சிடலாம். Please help me. இன்னைக்கு லைக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஓ என்னத்துக்கு
நான் அந்த கிளாஸ் எடுத்தா
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைத்தேன்.
புரியுமா? புரியுமா?
சிவராத்திரிக்கு நைட் ஃபுல்லாக முழிச்சிருப்பாங்கக்கா. ஆமாம் ஆமாம், நீ சிவராத்திரிக்கு நைட் ஃபுல்லாக முழிச்சிருப்பேன். அது அப்போ இருந்தோம், இப்போல்லாம் இல்லை. இன்னும் ஒரு 2 லைக் தான் தான் கரெக்டாக 2 லைக் வந்துடும். இங்கேயும் 45 மினிட்ஸ் ஆயிரும். அப்படியே live முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா நெக்ஸ்ட்டு ஒர்க் இருக்கிறது. அதை முடித்து விட்டு வெளியிலே போக வேண்டும்.
போயிட்டு வச்சுக்கோ.
சாயா இடரும்.
அம்மா, பிள்ளைக்கு வயிற்றுல நிறைய பூச்சி இருக்கு.
பூச்சி மாத்திரை கொடுங்க.
அழுக்கோட சாப்பிட்ருக்கா.
38 28 கொள்ளலாம். நான் நேற்று இதே சாங் தான்க்கா மாமாவை பாட்ட சொல்லி பார்த்தேன்க்கா, பண்ணேன்க்கா.
என்ன மாத்திரை?
ஓகே ஓகே, இன்னைக்கு நான் பாடிட்டேன் போ. 28 29 30. ஸோ 30 யாரும் லைக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு என்னோட சார்பாக hi Johnny boy, hi bro, hi hi. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. பாதி லைக் என்னிடம், மீதி லைக் உங்களிடம்.